கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத பகுதி எண்ணாகமம் ஏழாம் அதிகாரம் எண்பத்தி ஒன்பதாம் வசனம். மோசே தேவனோடு பேசும்படி ஆசாரிப்பு கூடத்திற்குள் பிரவேசிக்கும்போது தன்னோட பேசுகிறவரின் சத்தம் தம் சாட்சி பெட்டியின் மேலுள்ள கிருபாசனமான இரண்டு கேருபீன்களின் நடுவிலிருந்து உண்டாக கேட்பான். அங்கே இருந்து அவனோடு பேசுவார். இந்த வேத பகுதியில் வந்து ஆண்டவர் வந்து மோசேயோட பேசுகிறதையும் மோசே வந்து ஆண்டவரோடைய பேசுகிறதையும் நம்ம வந்து பார்க்கலாம். மோசேயை ஆண்டவன் ஆண்டவர் வந்து தேர்ந்தெடுத்து அவரோடு பேசி இஸ்ரவேல் மக்களை விடுதலை செய்ய வந்து விரும்பினார். எப்போதெல்லாம் மோசே வந்து ஆசாரிப்பு கூடத்துக்கு போகிறாரோ அப்போ எல்லாம் மோசே வந்து ஆண்டவரோடு பேசி இஸ்ரவேல் மக்களை வந்து வழிநடத்தி செல்கிறார். இன்றும் கூட ஆண்டவர் வந்து பல வழிகள் வழிகளில் நம்ம கூட வந்து பேசுகிறாங்க. குறிப்பாக தரிசனங்கள் மூலம், அப்புறம் சொப்பனங்கள் மூலம், தீர்க்க தரிசனங்கள் மூலம், ஆராதனை நடக்கும்போது அந்த செய்திகள் மூலம், அப்புறம் பாடல்கள் மூலம், மற்றவர்கள் மூலம், போதகரின் வாயிலிருந்தும் பேசுவாங்க. வேத வசனங்களின் மூலம், சில வசனங்கள் வந்து வெளியே எழுதி போட்டிருப்பாங்க, அந்த வசனத்தின் மூலம் காரில் எழுதி போட்டிருப்பாங்க. அது மாதிரி கேலண்டரில் வசனம் பார்க்கும்போது இப்படி வந்து வசனங்கள் மூலம் அதிகமாக பேசுவாங்க. அதிகமாக ஆண்டவர் பேசக்கூடிய ஒன்றுன்னா வேத வசனங்கள் மூலம் வந்து பேசுவாங்க. அது மாதிரி ஆண்டவர் நமக்கு உள்ளே இருந்தும் பேசுவாங்க, நமக்குள்ளேருந்து அவங்களுடைய சத்தம் கேட்கும் அப்படியும் பேசுவாங்க. ஆண்டவர் நம்மக்கிட்ட பேசுகிறது மூலமாக ஆண்டவர் வந்து நம்மக்கிட்ட என்ன சொல்ல வர்றாங்க, நமக்கான செய்தி அவங்ககிட்ட இருந்து என்ன வருது அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியும். ஆனால் ஆண்டவர் வந்து அதிகமாக வந்து பேசுகிறது வே வேத வசனங்கள் மூலமாக. நம்ம வந்து நேரத்தை கொஞ்சம் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணி வேதத்தை தியானிக்கும்பொழுது ஆண்டவரோட சத்தத்தை வந்து நம்ம வந்து கேட்க முடியும். அதை மாதிரி தனி ஜெபத்துலேயும் நம்ம கொஞ்சம் டைம் நல்லா ஸ்பெண்ட் பண்ணி ஆண்டவருக்காக ஸ்பெண்ட் பண்ணி அந்த ஜெபிக்கும்போது நம்ம வந்து சத்தத்தை வந்து அதிகமாக வந்து காத்திருந்து ஜெபிக்கணும். ஜெபிக்கும்போது ஆண்டவருடைய சத்தத்தை வந்து நம்ம கேட்க முடியும். நம்ம ஆண்டவரின் சத்தத்தை கேட்டு அதன்படி நடக்க முயற்சி செய்வோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.